ஹலோ நண்பர்களே, இன்றைய தினத்தில் K G Vlogs YouTube சேனலில் இன்னொரு வீடியோவுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இனி என் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் புதிய வீடியோ ஒன்று பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னு நான் உங்களுக்கு முன்னால் காட்டுறேன். இனி நாங்கள் அதுக்கு முதல்ல உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிற காரியம்னா, இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிட்டல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க முடியும். கூடிய சிறுக்க உங்கள்கிட்டே வீடியோஸ் கொண்டு வந்து கொள்ளலாம். இனி வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போவோம் இன்றைக்கி பண்ண போகிற எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் காண்றது Treviso சிட்டிக்குள்ளே வரும்போது இருக்கிற லுக் லுக் தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் முதல்ல கண்டிங்க ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச்சோட தான் இந்த சிட்டிக்குள்ளே நாங்கள் என்டர் ஆகணும். இந்த சர்ச்சை பற்றி சொல்கிறேன்னா, இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சர்ச் தான். ஆனால் இது வந்து துவோமோ சர்ச் இல்லை. துவோமோ சர்ச் தான் Treviso சிட்டிக்கு இருக்கிற ஒரு பிரதானமான சர்ச். இனி இப்படித்தான் இந்த சிட்டி லுக் இருக்குது. இனி நாங்கள் என்டர் ஆகி கொண்டிருக்கோம் சிட்டிக்குள்ளே. என்னோட கூட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன விஷயங்கள் இந்த சிட்டியில் இருக்குது, முக்கியமான பழமை வாய்ந்த காரியங்கள் என்ன என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இனி ஹிஸ்டோரிக்கல் ஒரு சிட்டி இது. இனி இந்த ஹிஸ்டோரிக்கல் சிட்டியில் ஹிஸ்டோரிக்கல் இம்பார்ட்டன்ஸ் ஏரியாஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இனி நாங்கள் முன்னால் போயிட்டு பார்ப்போம் இன்னும் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த சிட்டியில். நண்பர்களே, இப்போ நாங்கள் இன்னொரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் Treviso சிட்டியில். இந்த இந்த இடம் எப்படின்னு சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகாக இருக்குது. நாங்கள் இனி இந்த இடத்துலையும் இந்த இடத்துல இன்னும் முன்னால் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். பாருங்கள், இது அழகாக அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது தானே. பாருங்கள், இது சரியான ஆன்டிக்கான ஒரு ஏரியா. இது வந்து அந்த இது ஃபங்க்ஷன் ஆகுற மாதிரி சூப்பராக இருக்குது. உண்மைக்குமே வடிவான ஒரு ஏரியா. நீங்களும் Treviso Italy வந்தால், Treviso சிட்டிக்குள்ளே வந்தால் இந்த ஏரியா மிஸ் பண்ண வேணாம். பாருங்கள், சூப்பர்பாக இருக்குது.
இப்படி அவங்க இந்த ஹிஸ்டோரிக்கல் ஏரியாஸ் வந்து அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப வடிவாக அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த நாடு பொறுத்த வரைக்கும் அவங்க சூப்பர்பாக எல்லாமே மெயின்டைன் வெல் மெயின்டைன் பண்ணுற ஒரு நாடு. ஏன்னா இவங்க ரொம்ப டூரிஸ்ட் பேஸ் பண்ணி தான் இவங்களோட எக்கனாமி இருக்குது. இனி நிறைய டூரிஸ்ட் வருவாங்க இதெல்லாம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், வடிவாக இருக்குது, சூப்பர்பாக. அப்படியே இந்த நீரோட ஓடும். நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இது ராஜாவோடைய அரண்மனைக்கு பின்னால் இருக்கிற ஒரு ஏரியா. இங்கே தான் நிறையா ராஜா அவங்களோட அவருடைய மந்திரிகளோட நிறையா மீட்டிங்ஸ் வைக்கிற ஏரியா. இது இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க இதை வ வடிவாக இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. உங்களுக்கு விளங்குதா இருக்கும். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வடிவாக வச்சுருக்காங்க. விளங்குதா இருக்கும். இப்போ மேலே அவங்க டிசைன்ஸ் அப்படியெல்லாம் பண்ணி இருந்திருக்காங்க. அதெல்லாம் இன்னும் இருக்குது. இப்போ நாங்கள் ராஜாவோட வீடு எங்கே இருந்ததுன்னு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்மா முன்னால் நாங்கள் இன்னொரு இன்னொரு ஏரியா உங்களுக்கு காட்ட மறந்துடுச்சு. வாங்க போவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிணறு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு ஊற்றுலேருந்து தண்ணி வருது, வடிவாக இருக்குது. Treviso கொமுனையால் இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறீங்க ராஜாவோட அரண்மனை. அன்றைய காலத்தில் இருந்த அரண்மனை இன்றைய காலத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது சிட்டிக்குள்ளே வர ட்ரெயின். ட்ரெயின்னா இது ஒரு என்ன, இந்த சிட்டிக்குள்ளே வெஹிக்கலில் வர முடியாது. இங்கே ரெசிடென்ட்ஸ் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வெஹிக்கலில் வர முடியும். நிறையா பேர் இந்த சிட்டியில் டூர் பண்ண வந்தால் இந்த ட்ரெயினில் அவங்க ஏறி இந்த சிட்டி ஃபுல்லாகவே இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. இந்த ட்ரெயினில் போகலாம். நாங்கள் பார்க்குறீங்க.
ராஜாவுடைய மாளிகையோடு தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். அவங்களுக்கு விளங்குது இந்த பியாஸ் அப்படின்னா இந்த ஸ்கொயரில் நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்க ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இனி லீவ் நாட்களுக்கு இந்த ஏரியாவில் ஃபுல்லாக க்ரௌட் இருப்பாங்க. வடிவாக இருக்குது தானே ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம் இன்னும் முன்னால். நாம் இப்போ ராஜாட மாளிகையை பார்த்ததுக்கு பிறகு இப்போ வந்திருக்கிறோம் துவோமோ சர்ச். இது தான் இதுதான் இத்தாலியில் Treviso சிட்டியில் இருக்கிற மிகப்பெரிய சர்ச். இது விசேஷமான ஒரு இடம். இந்த இடத்துல பாருங்க, நான் இது இது உங்களுக்கு பேக் சைட் காட்டுறேன் சர்ச்சில். நாங்கள் இப்போ ஃப்ரண்ட் சைட் சைட் பார்க்க போகிறோம். பேக் சைடில் நான் முதல்ல காட்டுறதுக்கு காரணம் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த பேக் சைடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இமேஜ் பண்ணி கொள்ளணும். ஏன்னா முன்னால் பார்க்குற நேரம் இவ்வளவு பெரிய சர்ச்னு சொல்லிட்டு எங்களுக்கு பா கெஸ் பண்ணிக்கொள்ள முடியாது. ஆனால் எவ்வளோ பெரிய சர்ச், எவ்வளோ பெரிய ஒரு ஸ்பேஸில் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் முன்னால் போயிட்டு பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்களே, என்னுடைய வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இது ஒரு புதுமையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. இனி நாங்கள் Treviso சிட்டியிலேருந்து இப்போ விடை பெற போகிறோம். அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் உங்களோட வீடியோ, நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கிட்ட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தாங்க. அந்த மாதிரி உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ஸில் எனக்கு எழுதுங்க. அப்போ எனக்கு இன்னும் அழகாக உங்களுக்கு தேவையான பிரயோஜனமான வீடியோஸ் செய்யலாம். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. திரும்ப திரும்ப இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ உங்களோட இருந்து விட பெற போகிறேன். K G Vlogs YouTube channel. Bye, see you again.